வரும் நாளெல்லாம் வளமாக வலையுல நண்பர்கள் வெகுவாக வரும் நாளெல்லாம் வளமாக வலையுல நண்பர்கள் வெகுவாக வல்லுனர்களாய் உருவாக வருவாய் புத்தாண்டே நிறைவாக வரும் நாளெல்லாம் வளமாக. அன்பும் அறமும் தழைத்திடவே ஆண்டவன் அருளும் ஓங்கிடவே. அன்பும் அறமும் தழைத்திடவே ஆண்டவன் அருளும் ஓங்கிடவே. அற்புதங்கள் பல நிகழ்ந்திடவே வருவாய் புத்தாண்டே மலர்ந்திடவே. மஞ்சள் குங்குமம் நிலைத்திடவே மங்கள மங்கையர் மகிழ்ந்திடவே. மஞ்சள் குங்குமம் நிலைத்திடவே மங்கள மங்கையர் மகிழ்ந்திடவே. மண்ணின் பெருமைகள் பாடிடவே வருவாய் புத்தாண்டே வாழ்த்தோடு. வருவாய் புத்தாண்டே வாழ்த்தோடு. தேனும் தமிழும் திகட்டாது தெல்ல தமிழ் பேசிடவும் வள்ளுவனால் விதைத்தபடி வழி நடந்தே தேடிடவும். பாலும் பொங்கிட பழமும் மிஞ்சிட பஞ்சம் அஞ்சி அகண்டே ஓடிட கெஞ்சும் பகைவர்கள் மிகண்டே ஓடிட பஞ்சம் அனைத்தும் வகண்டே போய்விட எங்கும் கலைகள் எழுந்து ஆடிட ஏற்ற கல்வி எவரும் கற்றிட ஏழைகள் வாழ்வும் நனிசிகந்திட வருவாய் புத்தாண்டே கனிவோடு. வருவாய் புத்தாண்டே கனிவோடு.
வாழ்த்திட வாழ்த்திட வருவாயே, வழியாக வருவாயே. வாழ்த்திட வாழ்த்திட வருவாயே, வழியாக வருவாயே. பொன்னும் மணியும் தருவாயே, மின்னும் புன்னகை அருள்வாயே. பொன்னும் மணியும் தருவாயே, மின்னும் புன்னகை அருள்வாயே. வருவாய் புத்தாண்டே நிறைவாக, வருவாய் புத்தாண்டே நிறைவாக, வருவாய் புத்தாண்டே நிறைவாக. வைய புகழும் வாய்த்திடவே, வித்தகராக சிறந்திடவே, வெற்றிகள் வந்து குவிந்திடவே. வருவாய் புத்தாண்டே மகிழ்வோடு, வருவாய் புத்தாண்டே மகிழ்வோடு, வருவாய் புத்தாண்டே மகிழ்வோடு. அன்பும் அறமும் தழைத்திடவே, ஆண்டவன் அருளும் ஒங்கிடவே, அற்புதங்கள் பல நிகழ்ந்திடவே. வருவாய் புத்தாண்டே மகிழ்ந்திடவே, வருவாய் புத்தாண்டே மகிழ்ந்திடவே.